இது எப்படின்னு இருக்கு பார்க்கறதுக்கு எப்படின்னு இருக்கு? ஒன்னு ப்ளீஸ் காப்பாத்துங்க. இவங்க பண்ற பர்ஃபார்மன்ஸ் என்ன?
Hello friends, welcome to Barathi Vizhigal. இன்னைக்கு பிக் பாஸ் சீசன் 9ல் நடக்கிற அநியாய அட்டூழியங்களை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இதை வந்துட்டு ஏன் பிக் பாஸில் இருக்கிறவங்க வந்து தடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தோணுது. ஒரு 1 hour போடுற நிகழ்ச்சியிலே பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ அநியாயம் அக்கிரமெல்லாம் நடந்துட்டுருக்கு. ஆனால் நீங்கள் 24/7 பார்த்தீங்கன்னாக்கா அப்பா தாங்கவே முடியாதுங்க. இது பிக் பாஸ் வீடா இல்லை வேற எதனா வீடா அப்படின்னு கூட உங்களுக்கு தோணும். அந்த அளவுக்கு வந்துட்டு இந்த சீசன் ரொம்பவே மோசமாக போயிட்டுருக்கு. இதை ஏன் பிக் பாஸ் தடுக்க மாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கேட்டிருக்காங்க. பிக் பாஸ் வீட்டில் வார வாரம் ஒரு ஒரு தலை மாறுவாங்க இல்லைங்களா? அந்த தலை இல்லைங்க, பிக் பாஸோட தலையே பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி அநியாய அட்டூழியங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவரே பண்ணிட்டு வர்றாரு. நேற்று பாலிமர் நியூஸ் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவரை பற்றின முழு தகவல்களுமே பார்த்தீங்கன்னாக்கா அந்த நியூஸில் போட்டிருந்தாங்க. அவரே பார்த்தீங்கன்னாக்கா தான் பொண்ணோட தோழிக்கிட்டேயே போயிட்டு தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க பெங்களூரில். ஒரு நிகழ்ச்சியோட தலைவரே இப்படி இருந்தாருன்னா அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கிற கண்டஸ்டன்ட் எல்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பாருங்க. அதனால வந்துட்டு பிக் பாஸ் வீட்டில் நடக்கிற அநியாயங்கள்லாம் தடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்துட்டு எதிர்பார்க்க வேண்டியது கிடையாது. ஆனால் இதை மக்கள் கேள்வி கேட்கும்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா சில விஷயங்கள் வந்து விஜய் சேதுபதி சார் கூட சொன்னார். அவர் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் வீட்டிலலாம் எல்லார் வீட்லேயும் டிவி ரிமோட் இருக்குல்ல, பார்க்க முடியலனாக்கா டிவி ஆஃப் பண்ணி வச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி நம்ம டிவியை ஆஃப் பண்ணி வச்சிட முடியும்னு நீங்கள் சொல்லுங்கள். இப்போ ஒரு வீட்டில் ஒரு பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னாக்கா நம்ம சொல்கிற பேச்சை கேட்குற பிள்ளைங்களும் இருப்பாங்க, அதை கேட்காத பிள்ளைங்களும் இருப்பாங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளைங்களை நம்ம ஓரளவுக்கு தான் கண்டிக்க முடியும். ரொம்ப கண்டிச்சோம் அப்படின்னா நமக்கு தெரியாமல் சில விஷயங்கள்லாம் செஞ்சுருவாங்க. ஒரு நிகழ்ச்சி வந்து நடத்துகிறாங்க அப்படின்னாக்கா அது 4 பேர் பார்க்குற வந்துட்டு ஒரு மீடியாவில் நடத்துகிறாங்க அப்படின்னாக்கா அது 4 பேருக்கு பயனுள்ளதா இல்லைன்னா கூட பரவாயில்ல, 2 பேரை கெடுக்காத அளவுக்குவாச்சும் இருக்கணும். ஏன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா பிக் பாஸ் சீசன் அப்படின்னாலே பாதி பேர் அதை வந்து பார்க்க மாட்டாங்க, பாதி பேர் பார்த்தீங்கன்னா அதுலேயே மூழ்கிடுவாங்க. ஸோ போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பிக் பாஸ் 100 நாள் 108 நாளும் பார்த்தீங்கன்னாக்கா லீவு போட்டு வேலைக்கே போகாமலாம் வந்துட்டு நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஜய் டிவி நிகழ்ச்சியிலே சில பேர் சொல்லியிருந்தாங்க. அவங்கள பற்றியெல்லாம் நமக்கு எந்த கவலையும் கிடையாதுங்க, அது அவங்கவுங்க விருப்பம். அந்த சீசன்லலாம் இல்லாத அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த சீசனில் ரொம்ப கால கொடூரமாக நடந்துட்டுருக்கு. அதெல்லாம் என்னென்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல இந்த பிக் பாஸ் சீசன் 9 பார்த்தீங்கன்னா இவ்வளோ கேவலமாக போகிறதுக்கு காரணமே ஒரு 4-5 பேர் தாங்க. ஆனால் அந்த 4-5 பேர் பார்த்தீங்கன்னாக்கா இவ்வளோ சீக்கிரத்தில் இந்த ஷோவை விட்டு எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களோட டிஆர்பிக்கு காரணமே பார்த்தீங்கன்னா அந்த 4-5 பேர் தான். அவங்களால தான் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்துட்டு அந்த டிஆர்பி அதிகமாகுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்கள கடைசி வரைக்கும் வச்சுருப்பாங்க. அதில் முதல் ஆள் பார்த்தீங்கன்னாக்கா வாயை திறந்தா எப்படா மூடுவாங்க அப்படின்னு யோசிக்கிறப்ப நம்ம பார்வதி மேடம் தாங்க. அவங்க பேசுகிற பேச்சை கேட்டோம் அப்படின்னாக்கா வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னாக்கா சூப்பராக குடும்பம் நடத்தலாம், அந்த அளவுக்கு பேசுகிறாங்க. யார் யார்கிட்ட எப்படி எப்படி பேச முடியுமோ அப்படி அப்படியெல்லாம் பேசலாம். முன்னாடி ஒன்று பேசுவாங்க, பின்னாடி ஒன்று பேசுவாங்க. அவங்களுக்கு காரியம் ஆகணும்னா ஒன்று பேசுவாங்க, அவங்க காரியத்தை யாருன்னா கழட்டி விடணும் அப்படின்னா இன்னொன்று பேசுவாங்க. அந்த மாதிரி பேச தெரிஞ்சதுன்னா மக்களே நீங்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னாக்கா வாழ்க்கையில் எங்கேயோ போயிடுவீங்க. அதை மட்டும் நல்லா கற்றுக்கங்க. அவங்க என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்றத முதல்ல பார்த்துடலாம். முதல்ல பார்த்தீங்கன்னாக்கா வாட்டர் மெலான் கூட சுற்றிட்டு இருந்தாங்க. வாட்டர் மெலானை வந்துட்டு அவங்கள வச்சு சில காரியங்கள்லாம் முடிச்சுக்கிட்டாங்க. அவர் திருப்பி கேள்வி கேட்குறாரு அப்படின்னதும் அவரை கழட்டி விட்டுட்டாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா வினோத் கூடயும் கொஞ்ச நாள் பழகினாங்க. அவர் பார்த்தீங்கன்னா சுதாரிச்சுட்டு கொஞ்சம் அப்படியே போயிட்டாரு. மூணாவது பார்த்தீங்கன்னாக்கா கமருதீன், கலையரசன், இவங்க எல்லாருமே ஒரு கேங்காக இருந்தவங்க. இந்த கேங்க்கு தான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பிக் பாஸ் சீசன் 9ல் ரொம்ப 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 ஒஸ்டான கேங். இதில் அதி மேதாவியான பார்த்தீங்கன்னா கமருதீன் பாரு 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 பாருன்னு பாரு பின்னாடியே சுற்றிட்டு இருப்பாரு. அந்த பாருவை பார்த்தீங்கன்னாக்கா கமருதீனை கழட்டி விட்டாங்க. பிக் பாஸ் தனியாக கூப்பிட்டு எதனா பேசினாரா என்ன அப்படின்னு தெரில. ஜெயிலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம பாரு மேடம்க்கு பாய் தலைக்காணி கொண்டு உள்ளே போடுறது வரைக்கும், அந்த ஜெயில் தண்டனை முடிஞ்சு வெளியில் பாய் தலைக்காணியை தலையில் வச்சு தூக்கிட்டு வர வரைக்கும் பார்த்தீங்கன்னா கமருதீன் சார் தான் பண்ணியிருப்பாங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கமருதீன் ஒன்றா கூடவே இருக்கும் பொழுதெல்லாம் வந்துட்டு பேட் டச் பண்ணல. பாரு போய் அவங்கள வந்துட்டு அப்படியே சில காட்சிகள்லாம் நான் உங்களுக்கு போடுறேன், அதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கம்ரு வந்துட்டு பேட் டச் பண்ணலிங்க. இப்போ கம்ருதீனுக்கும் பார்வதிக்கும் பார்த்தீங்கன்னாக்கா சில விஷயங்கள் பிக் பாஸ் கண்டிச்சதுனாலயா என்னன்னு தெரில. இப்போது கம்ருதீனை கட்டி விட்டுட்டு வாட்டர் மெலான் கிட்டேயே போய் சொல்வார், கம்ருதீன் என்ன பேட் டச் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் யாரையும் டச் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்களை யாரும் வந்து டச் பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு காரியம் ஆகணும்னா நீங்கள் போய் டச்சு டச்சு டச் பண்ணி பேசுனீங்க அப்படின்னாக்கா அது வந்துட்டு எல்லாருக்கும் தப்பாக தான் படும். இதில் யார் மேலேயும் குறை சொல்கிறதுக்கு அவங்களுக்கு வந்துட்டு எந்த தகுதியுமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அவங்க பேசுகிறதெல்லாம் கேட்டிங்க அப்படின்னாக்கா நிஜமாக நீங்களே வெளியில் வந்ததுக்கப்புறம் நீங்களாம் எப்படி தான் இப்படிலாம் ஷோ நடத்துறீங்க அப்படின்றப்ப கேட்பீங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வாட்டர்மெலான் ஸ்டார். வாட்டர்மெலான் ஸ்டாரை விஜய் சேதுபதி அவர்களே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கழுவி கழுவி ஊற்றிட்டாரு. அப்படி இருந்தும் அவர் தெரிஞ்சு செய்கிறாரா தெரியாமல் செய்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு தெரில. அவர் வந்துட்டு உலக தமிழ் மக்கள் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிறந்த நடிகன் நான், என்னை பற்றி என்னோட தகுதிகளை பற்றி இங்கே யாருக்கும் கவலை யாருக்கும் தெரியாது அப்படின்றப்பல சொல்லியிருந்தாரு. அவர் தகுதிகளை பார்த்தீங்கன்னா இந்த 25 நாள்லேயே எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ வாட்டர் மெலான் ஸ்டார் வந்து அவர் ஷோவில் அவர் ஆக்ட் பண்ணுறாரு, அதை பற்றி நம்ம எதுவும் பேசுறது கிடையாது. ஆனால் 4 பேர் பார்க்கும்போது முகம் சுளிக்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் நடக்குது. இதில் பார்த்தீங்கன்னாக்கா
நம்ம அரோராவும் துஷாரும் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ட்ராக்ல அப்படியே போயிட்டுருப்பாங்க. அவங்கள கொஞ்சம் அப்படியே தலையில் தட்டி நீங்கள் இதெல்லாம் செய்யாதீங்கப்பா, 4 பேர் பார்க்குற ஷோ அப்படின்னு சொல்லிட்டு எதனா அட்வைஸ் பண்ணாங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பார்க்குறாப்லையாச்சும் போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நடந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்கவே முடியல. வாட்டர் மெலான் பார்த்தீங்கன்னா சட்டையை கழட்டி போட்டுட்டு அந்த சகலகலா வல்லவன்லப்பா சகலகலா டாக்டர் டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு பாட்டு ரேக்கிங் சீன் வரும் பார்த்தீங்க, அதை காமிப்பாங்க. அப்போ ஒரு நிகழ்ச்சி நடந்ததுங்க. அதில் பார்வதி பார்த்தீங்கன்னாக்கா அதை தான் சொன்னேன், அந்த வாய் வந்து நான் என்னதான் பேசுமோ நாக்குக்கு நரம்பு இல்லை அப்படின்றாப்புல திருப்பி திருப்பி பேசுவாங்க பார்த்தீங்களா. அங்கே போய் ட்ரெஸ்ஸை கழட்டி போட்ட உடனே பிரவீன் வந்து சொல்வார், இந்த மாதிரிலாம் 4 பேர் பார்க்குற ஷோவில் ட்ரெஸ்ஸை கழட்டி போட்டு ஆடாதீங்க அப்படின்றதுக்கு. பார்வதி மேடமும் வந்து சொல்லுவாங்க, ஆனால் அண்ணா அப்படிலாம் பண்ணாதீங்கண்ணா, எனக்கு பார்க்குறதுக்கே பிடிக்கல அப்படின்றப்பல அவங்க இங்கிலீஷில் சொல்லுவாங்க.
அதே விஷயத்த கனியாக்கா போய் சொல்லுவாங்க, இது மாதிரி 4 பேர் இருக்கிற ஷோவில் இந்த மாதிரிலாம் நடந்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு,
இந்த மாதிரி சட்டையை கட்டி போட்டு பார்க்காதீங்க, இந்த மாதிரி டான்ஸ் எல்லாம் ஆடாதீங்க, சட்டையை போட்டுட்டு என்ன வேணால் செய்யுங்க அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவங்கெல்லாம் பேசுகிறாங்க அப்படின்றதுனால அவர் இஷ்டம், அவரு சட்டை, அவர் எப்படி ஒன்றா கழட்டி போட்டு ஆடுவார், அதை நீங்கள் யாரும் கேட்கக்கூடாது அப்படின்றப்பல பேசியிருப்பாங்க. இதே வாய் தான் அசிங்கமாக இருக்குது அப்படின்னுவாங்க, இதே வாய் தான் அவர் இஷ்டம், அவர் என்ன வேணால் செய்யலாம் அப்படின்றப்பல செய்வாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயமும் நடந்திருந்தது பாருங்க. இந்த சண்டையில் சபரி, விஜய் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆகிட்டு அவங்களும் வந்து இன்வால்வ் ஆகி சில விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க, இந்த மாதிரிலாம் செய்யாத வாட்டர் மெலான் அண்ணா அப்படின்னு சொல்லும்பொழுது சபரி எல்லையை தாண்டி அவர் கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. நீங்கள் வந்து பார்வதி சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்றதுக்காகலாம் இந்த மாதிரி பேசாதீங்க, நீங்கள் பார்வதியே சொல்லியிருக்கீங்க இல்லையா, காதல் காதல் அப்படின்னு சொல்லிட்டு அசிங்கமாக சுற்றிட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ட்டு அந்த கும்பலில் பேசும்போது பார்த்தீங்கன்னா உடனே பார்வதி வந்துருவாங்க. என்னை பற்றி நான் இல்லாதப்போ நீங்கள் பின்னாடி பேசுறது தப்பா இல்லையா, இது அசிங்கமான வேலையா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இவங்க மற்றவங்கள பற்றி என்ன வேணால் பேசுவாங்க, ஏன் வாய் நான் என்ன ஒன்றா பேசுவேன், நான் பேசுறதுக்கு எனக்கு எல்லா தகுதியும் இருக்குது. ஆனால் அவங்கள பற்றி யாரும் எந்த பேசுகிற தகுதியும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸில் கொடுக்கல. இந்த மாதிரி தாங்க பிக் பாஸ் நிகழ்ச்சி நடக்குது. அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்தது பார்க்கலாம். இந்த ஷோவை இதோட முடிப்பாங்களா இல்லை இன்னும் தொடருவாங்களா அப்படின்றத 99% பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஃபுல் எபிசோட்டையும் முடிச்சுட்டு தான் பார்த்தீங்கன்னா பிக் பாஸை முடிப்பாங்க. இதில் டைட்டில் வின்னர் ஆகிறதுக்கான தகுதிகள் இருக்கா, இந்த கேமே தகுதியானதா அப்படின்ட்டு கண்டிப்பாக நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
உங்களோட மேலான கருத்துக்களை கண்டிப்பாக இந்த சேனலில் நீங்கள் பதிவு பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நிகழ்ச்சி வந்து எப்படி போகுது, இது வந்து அடுத்தடுத்த சீசனில் வந்து இன்னும் தொடரணுமா வேண்டாமா அப்படின்ற உங்களோட கருத்துக்களை அழுத்தமாக பதிவு பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். Thank you.